நல்லா இருக்கணும்.
ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you so much, thank you so much sir. நம்ம சவுத் இந்தியா, நார்த் இந்தியா அப்படின்றது இல்லாமல் ஈவன் ஹாலிவுட் வரைக்கும் எல்லா நடிகை நடிகர்களுக்கும் அவங்களுடைய பிறந்த நாளில் நீங்கள் பூஜை பண்ணி அவங்களுடைய நலனுக்கு நீங்கள் கடவுளை வேண்டிக்கிறீங்க. ஸோ அது மிகப்பெரிய சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் எல்லோருமே நல்ல வளர்ச்சியோட, நல்லபடியாக ஆரோக்கியத்தோட, நல்லா சந்தோஷமாக இருக்கணும், இருப்பீங்க, இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
Thank you.
அதுவும் இந்த வருஷம் முதல்ல பர்த்டே கொண்டாடுற பசங்க சாரோட பர்த்டே பண்ணியிருந்தேன். தொடர்ந்து எல்லாரும் சுற்றி எல்லாம் நல்லா இருக்கணும்னு ஒரே எண்ணம்.
அதிபுரக்தகுணசேஷனுசிஷ்டயமஸ்யாம் ஜன்மநட்சத்திரராஜஸ்ய நாராயணராவ் நாமதேசிய சகுடும்பானாம் சேமஸ்திரேஜராகிய ஐஸ்வர்யானாம் அபிர்த்தித்தம் இஷ்டகாமிய சித்தர்த்தம் ஸ்ரீ சந்தோஷி மாதா பாதரத்யோः ஹரித்ரா குங்குமார்ச்சனம் அத்ய கரிஷ்யே. ஓம்.